இன்றைக்கி புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹதீஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த ஒரு ஹதீஸ் ரொம்ப பெரிய ஹதீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹதீஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, நாங்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஒரு கேள்வி கேட்டோம், நாங்கள் மறுமையில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா அப்படின்ற கொஷின் கேட்டோம். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது இந்த உலகத்தில் நம்ம வானத்தில் தெரியக்கூடிய சூரியனையோ சந்திரனையோ மேகமூட்டம் தெளிவாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் மேகமூட்டம் மறைக்குதுன்ற மாதிரி இல்லாமல் தெளிவாக இருக்கும்போது நாம் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்க முடியும். யாரும் முன்னாடி இருக்கிறாங்க, எனக்கு தெரியலை, சூரியன் தெரியலை, தலையை குனி அப்படி சொல்லுவோமா? மேகமூட்டம் தெளிவாக இருக்குது, நம்ம ஒரு வராண்டாவில் சும்மாவே நின்று பார்த்தா கூட நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ அது மாதிரி அல்லாஹ்வை பார்க்க முடியுன்றதை சொல்லிட்டு அடுத்தடுத்து ரசூலா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலக மக்கள் எல்லாரும் இருக்கும்போது அழைப்பாளர் அடை அழைப்பு விடுவார். என்ன அப்படின்னா, யாரெல்லாம் என்ன என்ன விஷயங்களை கடவுளாக வணங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாரும் அதன் பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லப்படும். அப்போது மரத்தை, சிலையை, கல்லை அப்படின்னு தன்னை தன்னுடைய கடவுள்னு எதெல்லாம் வணங்கிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் அதன் பின்னாடி போவாங்க. போய் எல்லாருமே நரகத்தில் விழுந்துருவாங்க. கல்லை வணங்கினவன், சிலையை வணங்கினவன், மரத்தை வணங்கினவன்ற மாதிரி, சூரியனை வணங்கினவன்ற மாதிரி எல்லாருமே போய் நரகத்தில் விழுந்துருவாங்க. கடைசியாக பேலன்ஸ் யார் இருப்பாங்க அப்படின்னா, அல்லாஹுவை மட்டுமே வணங்கிக்கிட்டு இருந்து நன்மை செஞ்சிட்டு இருந்தவங்களும் நிற்பாங்க, அல்லாஹுவை மட்டுமே வணங்கிக்கிட்டு பாவம் செஞ்சவங்களும் இருப்பாங்க, யூதர்களும் இருப்பாங்க, கிறிஸ்துவர்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களிடத்துல கேட்கப்படும். அப்போ யூதர்களிடத்துல கேட்கப்படும், நீங்கள் போகலையா, நீங்கள் உங்களுடைய கடவுள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் போது அவங்க பதில் சொல்லுவாங்க, எங்களுடைய கடவுள் அல்லாஹுடைய மகனான உசைர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அல்லாஹுக்கு மகனோ மனைவியோ மக்களோ யாருமே கிடையாதுன்றதை சொல்லப்படும். அப்போ உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அடிக்கிற வெயில் தாங்காமல் எங்களுக்கு தண்ணி வேணும், தாகமாக இருக்குன்னு சொல்லப்படும் போது நரகம் அவங்களுக்கு காணல் நீர் மாதிரி காட்டப்படும். ஸோ அந்த இருக்கு பாருங்க தண்ணின்னு அவங்களுக்கு சொல்லப்பட்டனும் அவங்க எல்லாரும் யூதர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, அந்த தண்ணியை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. அது கடைசியாக நரகமாக இருக்கும், நரகத்தில் போய் விழுவாங்க. பேலன்ஸ் கிறிஸ்துவர்களிடத்துல கேட்கப்படும், நீங்கள் போகலையா, உங்களுடைய கடவுள் யாருங்கும்போது எங்களுடைய கடவுள் அல்லாஹுடைய மகனான ஈசா அப்படின்னு சொல்லப்படும். அப்போ அந்த மக்கள் சொன்னதும் மலக்குமார்கள் சொல்லுவாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அல்லாஹுக்கு மனைவியோ மகனோ மக்களோ யாருமே கிடையாது அப்படின்றது சொல்லப்படும். பிறகு என்னதான் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு கேட்கப்படும் போது அவங்களும் சொல்லுவாங்க, எங்களுக்கு தண்ணி வேணும், தாகமாக இருக்குன்னு சொல்லப்படும். அப்போ நரகமே அவங்களுக்கு காணல் நீர் மாதிரி காட்டப்பட்டு அங்கே இருக்கு பாருங்க போய் குடிங்கன்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே போய் என்ன செஞ்சிருவாங்க, நரகத்தில் விழுந்துருவாங்க. பிறகு பேலன்ஸ் யார் இருப்பா, அல்லாஹோ மட்டுமே வணங்கிக்கிட்டு நன்மை செஞ்சவங்களும் இருப்பாங்க, அல்லாஹோ மட்டுமே வணங்கிட்டு பாவம் செஞ்ச பாவிகளும் இருப்பாங்க.
உங்களுடைய கடவுள் யாரு அப்படின்னு அவங்களிடத்துல கேட்கப்படும் போது அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான், அவனுக்காக தான் நாங்கள் காத்திருக்கிறோன்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் தாலா வருவானாம், தான் நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்றதையும் சொல்லுவானாம். அப்போது உங்களுடைய இறைவன் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கும்போது அவனுடைய பாதத்தை பார்த்தா நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படின்றத அந்த முஸ்லீம்கள், அந்த அல்லாஹை வணங்கி கொண்டிருந்தவங்க சொல்லுவாங்களாம். அப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய பாதத்தை வெளிப்படுத்தினதும் அல்லாஹை மட்டுமே வணங்கி அவனுக்காக சஜிதா செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே தன்னுடைய அல்லாஹுடைய பாதத்தில் சஜிதா செய்வாங்க. அல்லாஹுவை வணங்கி தன்னுடைய வாழ்நாளில் அடுத்தவன் பார்க்கணுங்கிறதுக்காக சஜிதா செஞ்சவனோ, இல்லை தன்னுடைய வாழ்நாளில் நன்மைகள் செய்யாமல் இருந்தவனோ, முகஸ்துதிக்காக சஜிதா செஞ்சவன், வாழ்நாளில் தொழுகாமலேயே இருந்தவன், இவங்க எல்லாருமே அல்லாஹை வணங்க சஜிதா செய்ய முற்படுவாங்க, முயற்சி செய்வாங்க. ஆனால் அவங்களால சஜிதா செய்ய முடியாது. பலகையில் நிப்பாட்டின மாதிரி தன்னுடைய முதுகு என்ன செய்யாது, வளை வளையாமல் போயிடும். ஸோ அந்த முஸ்லீம்கள் யாரெல்லாம் அல்லாஹை வணங்கிட்டு இருந்தாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல அல்லாஹுக்கு சஜிதா செய்யப்படுவோம் அப்படின்றதையும் ரசூலா சொல்கிறாங்க. இன்னும் அடுத்ததாகவும் ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க, பிறகு நரகத்தின் மீது பாலம் கொண்டு வந்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூல்லா நரகத்தின் மீது என்ன பாலம் கொண்டு வந்து வைக்கப்படும் அப்படின்றத கேட்கும்போது ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க, அது வழுக்கக்கூடிய பாலம், சறுக்கக்கூடிய பாலம், இரும்பாலான கொக்கிகள் கொண்ட பாலம், முட்கள் இருக்கக்கூடிய பாலம். இந்த பாலத்தில் முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த அல்லாஹை மட்டுமே வணங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் தன்னுடைய அமல்களுக்கு நிகராக கடந்து போவாங்க. சொர்க்கத்துக்கு போகிறதா இருந்தாலும் நரகத்தை கடந்து போகணுன்ற ஹதீஸெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், அது இதுதான். ஸோ அந்த பாலத்தின் மீது அவங்கவுங்க நன்மைக்கு செஞ்ச மாதிரி அவங்க எல்லாரும் கடந்து போவாங்க. சிலர் என்ன செய்வாங்க, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளாட்டி கடந்து போயிடுவாங்க. சிலர் மின்னல் வெட்டுறது மாதிரி, இன்னும் சிலர் காற்று மாதிரி கடந்து போவாங்க, இன்னும் சிலர் பந்தய குதிரை ஓடும்ல, குதிரை பந்தயம் வைக்கும்போது எப்படி ஓடும் அது மாதிரி கடந்து போவாங்க, இன்னும் சிலர் ஒட்டகங்கள் மாதிரி கடந்து போவாங்க. இது மாதிரி தத்தமது நன்மைகளுக்கு ஏற்றவாறு என்ன செய்வாங்க, அவங்க எல்லாரும் கடந்து போவாங்க. யாரெல்லாம் அல்லாஹை வணங்கிட்டு இருந்த நன்மை செய்யக்கூடியவங்களும் கடந்து போவாங்க, அல்லாஹோ மட்டுமே வணங்கிட்டு இருந்த பாவிகளும், பாவம் செஞ்சிருப்பான்ல அவங்களும் அந்த இடத்த கடந்து போவாங்க. ஆனால் அவங்க அவங்க நன்மைக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, கடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்போ போகும்போது காயமின்றி சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க, காயத்தோட சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க, மூர்ச்சை அடைந்து அந்த நரகத்தில் விழக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு அல்லாஹை மட்டுமே வணங்கி, ஆனால் பாவம் செஞ்சிருப்பான், அல்லாஹுக்கு தொழுதிருக்க மாட்டான், அவன் பாவம் செஞ்சவனா இருந்தான் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மயக்கமுற்று அந்த பாலத்திலிருந்து நரகத்தில் விழுந்துருவாங்க.
ஸோ இதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா என்ன செய்வானாம், அந்த சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு பேசிப்பாங்களாம், எங்கடா நம்மளோட தொழுதான், நம்மளோட நோன்பு வச்சான், அவங்கெல்லாம் காணமே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல போய் முறையிடுவாங்க. யாரப்பி இவங்கெல்லாம் என்னோட தான் தொழுதாங்க, எங்களோட நோன்பு வச்சாங்க, இவங்களை எல்லாரும் நீ மன்னிச்சு நீ சொர்க்கத்தை அவங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு அவங்க சொர்க்கவாசிகள் அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வாங்க, கேட்பாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கவாசிகள் இடத்துல சொல்லுவானா, நீங்கள் நரகத்துக்கு போங்க, போய் அங்கே யாருடைய உள்ளத்தில் ஒரு பொற்காசு அளவு, ஒரு காசு இருக்குல்ல ஒரு ரூபா காயின், அது மாதிரி ஒரு தினார் அளவுக்கு யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை நம்பி இருந்தானோ அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லப்படுமா. ஸோ சொர்க்கவாசிகள் எல்லாரும் நரகம் போவாங்க. ஆனால் நரகத்துக்கு அல்லாஹ் தாலா ஒரு கட்டளை விட்டுருவான், இவங்க யாரையுமே நீ தீண்டக்கூடாது அப்படின்றதையும் அல்லாஹ் தாலா கட்டளை இட்டுருவானா. ஸோ இந்த சொர்க்கவாசிகள் போகும்போது அவங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. அவங்க எல்லாரும் யாருடைய உள்ளத்தில் ஒரு தினார் அளவுக்கு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தானோ அவனை எல்லாரையுமே அல்லாஹாலா வெளியில் எடுக்க வச்சிருவானா. பிறகு மறுபடியும் அவங்க கேட்பாங்க சொர்க்கவாசிகள், யாரெல்லாம் அவங்கள வெளியேற்றுங்கும் போது அரை தினார் அளவுக்கு யாருடைய உள்ளத்துல ஈமான் இருந்துச்சோ அவங்கள எல்லாரையும் வெளியேற்றுங்க அப்படின்னு அல்லாஹாலா சொல்லுவானா. மறுபடியும் இவங்க போய் அந்த அரை அரை தினார் அளவுக்கு யாருடைய உள்ளத்துல ஈமான் இருக்கோ அவங்க எல்லாரையும் அல்லாஹாலா வெளியேற்ற சொல்லுவானா. பிறகும் போய் அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வாங்களாம். அப்போ அல்லாஹாலா சொல்லுவானா, ஒரு கடுகு அளவு ஈமான் யாருடைய உள்ளத்துல இருக்கோ அவங்க எல்லாரையும் நீங்க வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுமா. ஸோ அப்போ அவங்கள எல்லாரையுமே அந்த சொர்க்கவாசிகள் வெளியேற்றி கொண்டுட்டு வருவாங்களாம். இந்த ஹதீஸை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த அபூ சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நம்பலைன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் இல்லையா, இன்னல்லாஹ லா யலிலிமு மிஸ்கால தர்ரத்தின் வ இன் தகு ஹஸனத்தை யுலாயிஃப்ஹா வ யுத்தி மின் லதுன்க அஸ்ரன் அலீமா. அல்லாஹ் எந்த அணு அளவு நன்மை செஞ்சாலும் அவங்களுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அவங்களுக்கு என்ன நன்மை செஞ்சாங்களோ அதை ரெட்டிப்பாக தான் கொடுப்பான், அவன் மகத்தான கூலி வழங்குவான் அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான்ல. அது மாதிரி அணு அளவு நன்மை செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ரெட்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்கிறான்ல, இதை நினச்சி பாருங்கன்னு அந்த சஹாபி சொல்லி காமிப்பாரு. ஸோ அணு அளவு கடு அளவு யாருடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கோ அவங்க எல்லாரையும் அந்த மக்கள் வெளியில் கொண்டுட்டு வருவாங்களாம். ஸோ இவங்க எல்லாரும் வெளியில் வந்ததுக்கு பிறகு அந்த மனுஷன் கட் கறிக்கல்லாதான நரகத்தில் இருப்பான். ஸோ அவங்க கிட்ட அல்லாஹாலா சொர்க்கத்தின் நதியான மாவுல் ஹயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீர், அந்த நீர் அல்லாஹாலா அவங்க மீது ஊற்றுவானாம். ஸோ நம்ம ஆற்றுல நீர் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த ஆறு வ ரொம்ப வறண்டு போய் கிடக்கும். ஸோ ரெண்டு நாள் தான் ஆகும் தண்ணி வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் அதனுடைய ஓரங்கள் எல்லாம் பார்த்தா பச்சை பசேன்னு ஆகிடும். ஸோ அது மாதிரி அந்த நீரை ஊற்றுனதும் இந்த நரகவாசிகள் கறி கட்டையாக இருந்தவன் அப்படியே ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுவானா, ரொம்ப அப்படியே அப்படியே மென்மையான தோற்றத்தில் ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுவானா. ஸோ அவனுடைய கழுத்தில் அல்லாஹ் தஆலா முத்திரையிடுவானா, நரகத்திலிருந்து வெளியாக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லாரும் வெளியா வெளியாயிடுவாங்க. அப்போது தன்னுடைய இறை நம்பிக்கையாளர்கள் சில பேரை வெளியேற்றுறாங்க, நபிமார்கள் சில பேரை வெளியேற்றுவாங்க, மலக்குமார்கள் சில பேரை வெளியேற்றுவாங்க. இவங்க எல்லாரும் வெளியேற்றினதுக்கு அப்புறம் உங்களுடைய எல்லாரோட டேர்னும் முடிஞ்சிருச்சு, இப்போ இது என்னுடைய டேர்ன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, தன்னுடைய கையை நரகத்தில் விட்டு ஒரு புடி பிடிச்சி அள்ளி இப்படி அள்ளி வெளியில் போடுவானா. ஸோ அந்த கையிலிருந்து வந்த அல்லாஹுடைய பரிந்துரையால் வந்த மக்களும் அதில் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, சொர்க்கத்தை போய் அடைவாங்க. இப்படி எல்லாருமே சொர்க்கத்தை போய் அடைஞ்சதும் சொர்க்கவாசிகள் சொல்லிப்பாங்களாம், இவங்களெல்லாம் பாருங்களேன் பாவம் செஞ்சாலும் சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா வந்து சேர்த்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொர்க்கத்தில் வந்து வந்து அடைஞ்சிட்டாங்களே, நம்ம உலகத்துலேயும் நன்மை செஞ்சோம், இங்கே நே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம், ஆனால் இவங்க பாவம் செஞ்சாலும் நரகத்தில் அடைஞ்சாலும் திரும்ப அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசிப்பாங்களாம். ஸோ இந்த நரகவாசிகள் சொர் நரகத்திலிருந்து சொர்க்கம் வந்த அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, இது உங்களுக்கானது, நீங்கள் அனுபவிங்க, எதெல்லாம் வேணுமோ எல்லாத்தையுமே எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அவங்களிடத்துல சொல்லுவான்ற ஹதீஸை பார்க்குறோம். இதை பார்க்கும்போது அல்ஹம்துலில்லா, இது புகழ அல்லாஹுடைய புகழுக்கு நிகராக வேறு எதுவுமே இல்லை, அல்லாஹுடைய கருணைக்கு நிகராக வேறு எதுவுமே இல்லை அப்படின்றது மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியுது. அல்லாஹுடத்துலேயே நம்முடைய பிரார்த்தனையை வைப்போம். ஸ்ட்ரைட்டாகவே சொர்க்கம் செல்லக்கூடிய, அல்லாஹுவை பார்த்ததும் அவனிடத்திலேயே சஜிதா செய்யக்கூடிய நன்மக்களாக வாழணும், அன் நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை அமைக்கணுன்றதுக்காகவும் துஆ செய்வோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.